Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நம்பிக்கையுடைய சிறைகளே நீங்க எங்க திரும்பணுமா? தேவனுடைய அடைக்கலத்துக்கு திரும்பணும், தேவனுடைய பாதுகாப்புக்கு திரும்புங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நம்மளுடைய வீடுகளிலே கேட்கும்படி, நம்மளுடைய செவிகளிலே கேட்கும்படி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேரா கடந்து வந்திருக்கு. இன்றைக்கு நமக்கு நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையா இருக்கலாம். வேதனையின் மத்தியில, சோதனையின் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, துயரத்தின் மத்தியில சில கடினமான சூழ்நிலையில நம்ம பார்க்கலாம். சில கடினமான சூழ்நிலையின் ஊடாய் கடக்கலாம். நம்பிக்கையற்ற நிலைமையில நம்ம இருக்கலாம். இன்றைக்கு மீண்டும் கர்த்தர் நமக்கு ஒரு விசுவாசத்தை, நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு வார்த்தை கேட்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். என்ன? நீங்க எல்லா சோதனைகளிலிருந்தும், வேதனைகளிலிருந்தும், துன்பங்களிலிருந்தும், அடிமைத்தனத்திலிருந்தும், போராட்டங்களிலிருந்தும், பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி, நன்மையை கர்த்தர் கொடுக்கும்படி, வேதம் சொல்லுது, இரட்டிப்பான நன்மையை தருகிற கர்த்தரை நோக்கி பார்க்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். என்ன? இரட்டிப்பான நன்மையை தருகிறவர். நீங்க அரணுக்கு திரும்புங்கள், பாதுகாப்புக்கு திரும்புங்கள், அடைக்கலத்துக்கு திரும்புங்கள், நம்பிக்கையுடைய சிறைகளே கர்த்தர் சொல்றாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கண்ணீரோடு இந்த வார்த்தை கேட்கலாம், வேதனையோடு இந்த வார்த்தை கேட்கலாம். துன்பங்கள் ஊடா, துயரங்கள் ஊடா, பலவீனத்தின் மத்தியில, சுகவீனத்தின் மத்தியில, ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என் குடும்பத்தை காப்பாற்றும், என் பிள்ளையை காப்பாற்றும், இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது வெளியே என்னை கொண்டு வாங்க ஆண்டவரே, என் பிள்ளையை கொண்டு வாங்க, மறுபடியும் நீங்க தான் மீட்டு கொண்டு வரணும், மீண்டும் குடும்பத்தை நீங்க தான் இணைக்கணும் என்ற சூழ்நிலையோடு கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நம்பிக்கை உடைய சிறைகளை நீங்க அரணுக்கு திரும்புங்கள், நீங்க கர்த்தரிடம் திரும்புங்கள். அவர் தான் அரணான கோட்டையுமா இருக்கார். தேவன் எப்படி இருக்கார்? தம்முடைய மக்களை மீட்டுக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். நம்பிக்கையோடு தான் தேவன் மேல் நம்பிக்கையோடு இருப்பவர்களை தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை வந்து மீட்டெடுப்பார், பாதுகாப்பார், அடைக்கலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. தம்முடைய ஜனங்களுக்கு அவர் அரணான கோட்டையா இருப்பார், அவர் அடைக்கலமா இருப்பார். ஹல்லேலூயா. அந்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை கொடுப்பேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க பயப்படாதீங்க, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பயப்படாதீங்க, தேவன் மேல் நம்பிக்கை வைங்க. ஆண்டவரே தாங்கக்கூடிய பலன் எனக்கு இல்லாம இருக்கலாம் ஆண்டவரே, என் பிள்ளை எப்படி இது தாங்கும், என் குடும்பம் எப்படி இந்த சூழ்நிலையை தாங்கும், இந்த கடினமான சூழ்நிலை எப்படி தாங்கும், இப்படிப்பட்ட இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு யோசனை இல்லை, எனக்கு ஆலோசனை கொடுக்க ஆளும் இல்லைன்ற நம்பிக்கையற்ற நிலைமையில ஒரு வேளை நான் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, நீங்க நம்பிக்கையோடு அடைக்கலத்தை கொடுக்கிற தேவனை, பாதுகாப்பு கொடுக்கிற தேவனை நோக்கி பார்க்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான ஒரு குடும்பம், பல ஆண்டுகளாக இராணுவத்தில் இருக்கிற கொஞ்சம் உயர்வு கனத்தையும் பெற்ற ஒரு இராணுவ வீரர், திருமணமாயிட்டு பல ஆண்டுகளானது, குழந்தை இல்லை அவருக்கு. அவர் சொன்னாங்க, நீ ஒரு நாட்டுக்கு வீரனா இருந்து பிரயோஜனம் என்ன, நீ ஒரு உன்னை நீ எல்லாம் சம்பாதிக்கிற ஆஸ்தி அந்தஸ்துக்கு ஒரு பிள்ளை இல்லை உனக்கு அப்படின்னு. அவர் ஒவ்வொரு முறையும் தன் குடும்பத்தோடு அந்த அவருடைய விடுமுறை நாட்கள் தன் குடும்பத்தோடு செலவிடும் போது எல்லாரும் சொல்லுவாங்களா, கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் கொடுப்பார், என் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கு, அவர் எனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் வாக்கு தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. அப்படிப்பட்ட தேவன் என்ன ஒரு நாள் விட மாட்டார், எனக்கு அவர் சொன்னதை செய்து முடிப்பார், ரெண்டு மடங்கு பலனை கொடுப்பார், இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுப்பார் அப்படி என்று அவங்களும் மனைவி சொல்லுவாங்க. இது வரைக்கும் நீங்க இராணுவத்துல இருந்தது போதுங்க, வந்துருங்க, இன்னும் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிட்டுது, அவர்களை பார்க்கணும், அவர்களோடு நீங்க இருக்கணும்னு அவர்கள் விரும்புறாங்க. அவர்களுக்கு கொஞ்சம் வயது முதிர்ந்தானவுடனே அவர்களுடைய நம்பிக்கை குடும்பத்து மேல இருந்த என் மேல நம்பிக்கை அவ்வளோ இல்லை, நான் இன்னொரு வீட்டு பிள்ளைன்றதுனால தம் மகன் ஒரே மகன் இராணுவத்துல இருக்கும்போது நமக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்மளை பார்க்க கவனிக்க காப்பாற்ற யார் இருக்கிறாங்கன்று அவங்க நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற வகையில நீங்க இராணுவத்தை விட்டு வாங்க, நீங்க அவர்களுக்கு இந்த முதிர்ந்த காலத்துல அவங்களுக்கு துணையா இருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கர்த்தரை தேடும்போது இணைஞ்சு வாழும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பாரு மனைவி சொன்னாங்க. தாயார் தகப்பனா சொல்லும்போது அவர் தெரியல, என்னுடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற வரைக்கும் நான் இராணுவத்துல இருக்கிறேன்னு. அதுக்கப்புறம் கர்த்தருடைய சமூகத்துல அவர் க-, இருந்து கடந்து வந்தார். இந்த காரியங்களை என்ன செல்வதுன்னு தன்னுடைய மூத்த ரா-, ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியை கடந்து சென்று பார்க்கும்படி தேவன் கிருபை செய்தார். சில ஆலோசனைகள் அவரிடம் கேட்டார். அவர் சொன்னார், கர்த்தர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய கூடும் அப்படின்ட்டு. நீ சில மாதங்கள் அவர்களோட நீ விடுமுறை நாட்கள்ல வந்து தங்கு அப்படின்னுட்டு அவர் சொன்ன ஒரு ஆலோசனை, இராணுவ பணியை விடாத, தொடர்ந்து செயல்படு, இன்னும் அதிக விடுமுறை எடுத்துக்கொண்டு அவர்களோடு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடு, உங்க மனைவியோட வார்த்தைக்கு அவர்கள் அதை கேட்டு உன் தாய் தகப்பனுக்கு ஒரு நம்பிக்கை கொடு அப்படி என்று சொன்னார். இவருக்கும் தேவனுடைய செலவிட ஒரு தருணம் கிடைச்சது என்று சில மாதங்கள் விடுமுறை நாட்கள்ல கடந்து வந்தாரு. தன் தாய் தகப்பனை அவர்களோட நேரத்தை செலவு பண்ணாரு, அவர்களுடைய கடமைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். இந்த இடத்துல மகனாயிருந்து செயல்பட வேண்டிய காரியங்கள், நீ-, வீடு, நிலம், நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். ஆண்டவருடைய சமூகத்துல இரவு பகலும் நாள் கணக்கா செலவிட ஆரம்பித்தாரு. கர்த்தர் தமக்கு கொடுத்த வார்த்தையின்படி, ஆண்டவரே இந்த இராணுவத்தை வேலையை நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற ஆண்டவரே, நீங்க நான் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அடைக்கலத்தை கொடுக்கிற கர்த்தர் ஆண்டவரே, பாதுகாப்பை கொடுக்கிற கர்த்தர் ஆண்டவரே. நான் இன்னைக்கு இராணுவ வீரனா இருந்தாலும் என் தேசத்துக்கு நான் ஒரு பாதுகாவலர் பணியில இருந்தாலும் எனக்கு நீங்க பாதுகாவலர் ஆண்டவரே, இந்த குடும்பத்துக்கு நீர் பாதுகாவலர், அடைக்கலமானவர் ஆண்டவரே. என் தாய் தகப்பனுக்கு நீர் தெய்வீக பாதுகாப்பை கொடுக்கிறீர். இதுவரைக்கும் என் ஜீவனை பாதுகாத்தீர், என் குடும்பத்தை பாதுகாத்தீர், என் தாய் தகப்பனை பாதுகாத்தீர் ஆண்டவரே. எனக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி அந்த நாட்கள் முழுவதும் தெய்வ சமூகத்துல செலவிட ஆரம்பிச்சாராம். சில மாதங்கள்ல அவர் மனைவி கருவுற்றார்கள். கருவுற்ற செய்தி கேட்டு சில மாதங்கள் அவர் விடுமுறை கடந்து சென்றாரு. அந்த மகள் நிறமாத கர்ப்பிணியானாங்க. அது வரைக்கும் தெரியாது தன்னுடைய வயிற்றில இரட்டை பிள்ளைகள் இருக்குது என்பதை மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களோட பிரசவ காலம் நெருங்கினது. அந்த பிரசவத்தின் போது அந்த பிரசவத்தின் போது மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. சேர்க்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு பிரசவ நாட்கள் நெருங்கின போது அவருக்கு அவங்க டெலிவரியில கர்த்தர் ரெட்டை பிள்ளையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிச்சார். கர்த்தர் ரெட்டை பிள்ளையில கர்த்தர் ஆசீர் கடைசி வரைக்கும் அந்த கர்ப்பத்துல ரெட்டை பிள்ளைகள் இருக்குது என்பது தெரியல. ஆனா தேவன் இந்த மகளுக்கு அந்த கருவுற்றிருந்த நாட்களில் அவர் கடந்து சென்றாலும் அந்த டெலிவரி டைம்ல அவர் கடந்து வந்து அந்த மகள் மகளோடு கூட இருந்து கர்த்தர் என்னை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். நான் இன்னைக்கு தேசத்துக்கு ஒரு பாதுகாவலனாலும் என் இந்திய தேசத்துக்கு நான் ஒரு பாதுகாப்பு பணியில நான் இருந்தாலும் ஜனங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நம்ம இந்திய தேசத்துக்கு பாதுகாவல் பணியில இருந்தாலும் ஆனா கர்த்தர் எனக்கு அரணா இருக்கார், அவர் எனக்கு பாதுகாப்பா இருக்கார். அது மட்டும் இல்ல, இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் என் கரங்கள்ல கொடுத்தாருன்ட்டு ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக அவர்கள் சாட்சியா இருந்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மூன்று பிள்ளைகளோடு இன்றைக்கு ஓய்வு பெற்று தேவனுடைய சமூகத்துல சாட்சியா இருக்கிறாங்க. நம்பிக்கையுடைய சிறைகளை நீங்கள் அரணுக்கு திரும்புங்கள். கர்த்தர் இரட்டிப்பான நன்மை தரும். பிள்ளை மாத்திரம் இல்லைங்க, இழந்து போனது கர்த்தர் நமக்கு மீண்டும் கொடுக்கிறவர் கொடுக்கிறவரார். இழந்து போனதை தேடும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். இன்னைக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சூழ்நிலைகள் கடினமா இருக்கலாம், கர்த்தர் மீண்டும் அதை திரும்ப கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து, சோதனைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், பாதுகாப்பு கொடுப்பார், அடைக்கலத்தை கொடுப்பார். அவரை நீங்க நம்பிக்கையோடு நோக்கி பார்ப்பீங்கன்னா உயர்வு கனம் உண்டாவது நிச்சயமே. கண்கள் மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே அடைக்கலத்தை பாதுகாப்ப உயர்வு கொடுக்கிற நல்ல தகப்பனுக்கு நன்றி. பிள்ளைகள் உங்க மேல் வைத்திருக்க அந்த நம்பிக்கை பெருகட்டும் ராஜாவே, ஸ்தோத்திரம்ப்பா. எந்த சூழ்நிலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அதுல இருந்து அவர்களுக்கு உயர்வை கொடுங்க, கனத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே, விடுதலையை கர்த்தர் கொடுங்கப்பா. நீர் போதுமானவராக இருந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்பிக்கையோடு நோக்கி கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு சமீபமா இருந்து உங்க ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் கொடுத்து உங்களை உயர்த்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.